இஸ்ரேலை கைவிட்டு அமெரிக்காவும் கமாஸை கைவிட்ட ஈரானும் உண்மை என்ன? பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் வெற்றி பெற வாய்ப்பு இல்லை, அமெரிக்கா வெளிப்படை. ஐநா வாகனத்தை இலக்கு வைத்த இஸ்ரேலிய படைகள். ஜாலிபாவில் மூண்ட இஸ்ரேல் கமாஸ் சண்டை வெற்றியுடன் முன்னேறும் இஸ்ரேல். வடக்கு உக்ரைனில் முன்னேறி வரும் ரஷ்யா, பதற்றத்தில் உக்ரைனிய படைகள். காசாவில் கமாசுக்கும் இஸ்ரேலிய படைகளுக்கும் இடையே இறுதி யுத்தம் ஆரம்பமாகின்ற போது நிச்சயமாக நடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட இரண்டு காரியங்கள் முற்றிலும் எதிர்மறையாகவே நடந்து வருகின்றன. ஒன்று, கமாஸ் அளிக்கப்படுகின்ற காரியம் முடியும் வரைக்கும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பல வழிகளிலும் உதவி செய்யும் என்று பரவலாக நம்பப்பட்டு வந்தது. இரண்டாவது, காசாவில் இஸ்ரேலிய படைகளின் கரங்கள் ஓங்குகின்ற சந்தர்ப்பம் ஏற்பட்டால் ஈரான் நேரடியாகவோ அல்லது தனது துணைப்படைகளான கிஸ்புல்லாக்கள் மூலமாகவோ இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த இரண்டு காரியங்களுமே களத்தில் நடைபெறவில்லை. இஸ்ரேலின் இறுதி யுத்தம் என்று கருதப்படும் ரபா மீதான தாக்குதலை அமெரிக்கா கண்டித்து வருவதுடன் இஸ்ரேலுக்கான ஆயுத உதவிகளை கூட அமெரிக்கா நிறுத்தி வைத்திருக்கின்றது. மேலும் ரபா மீதான தாக்குதலில் இஸ்ரேல் அமெரிக்காவின் ஆயுதங்களை பாவிக்க கூடாது எனவும் அமெரிக்கா எச்சரித்துள்ளது. அதேபோல ரபா மீதான தாக்குதல் ஆரம்பித்திருக்கின்ற போதிலும் ஈரான் அசாத்தியமான மௌனத்தை சாதித்து வருகின்றது. ஹமாஸ் முற்றிலுமாக அழிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் இஸ்லாமிய பாதுகாவலன் என்று தன்னை கூறிக்கொள்ளும் ஈரான் போரில் குதிக்கும் என்று பரவலாக எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஈரான் இந்த விவகாரத்திற்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்பது போல அந்நியப்பட நிற்கின்றது. உண்மையிலேயே காசா யுத்தத்தின் போது இப்படியான ஒரு மாற்றம் ஏற்படும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. இஸ்ரேலை அமெரிக்காவும் கமாஸை ஈரானும் கைவிட்ட மாதிரியான தோற்றப்பாடுகள் காசா யுத்தத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன? இது உண்மையான நிலைப்பாடா அல்லது உலகளவிலான கண்துடைப்பா என நோக்குமிடத்து காசா யுத்தம் ஆரம்பித்ததிலிருந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுத உதவிகள் மற்றும் நிதி உதவிகளை வழங்கி இஸ்ரேல் முக்கிய யுத்த பங்குதாரராக இருந்தது. காசாவில் இஸ்ரேல் படைகள் கட்டுக்கடங்காத மனித உரிமைகளை மீறிய போதும் அமெரிக்கா அனைத்து வழிகளிலும் அதனை நியாயப்படுத்தி வந்தது. ஆனால் அமெரிக்கா தற்போது ரபா விடயத்தில் மாத்திரம் தனது நிலையில் பின்வாங்கி வருகின்றது. அமெரிக்கா இந்த வருடம் அமெரிக்காவில் நடக்கவிருக்கின்ற அமெரிக்க அதிபர் தேர்தல், அமெரிக்கா மனித உரிமை அமைப்புகள் வழங்கி வருகின்ற அழுத்தம், அமெரிக்கா மக்கள் மற்றும் மாணவர்களின் தொடர்ச்சியான இஸ்ரேல் எதிர்ப்பு போராட்டம் போன்றன இதற்கு காரணங்களாகும். இதைவிட முக்கியமாக மத்திய கிழக்கில் வீட்டோ போன்றதான ஒரு அமைப்பை அமெரிக்கா உருவாக்கி வருகின்றது. இது ஈரானுக்கு எதிரான பலமான ராணுவத்தினை உருவாக்கும் முயற்சியாகும். இதற்கு இஸ்ரேல் தன்னுடைய நிலைப்பாட்டினால் எந்த பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது என அமெரிக்கா கவனமாக இருந்து வருகின்றது. இதனால் தான் இஸ்ரேலின் ரபா படையெடுப்பினை அமெரிக்கா எதிர்ப்பதாக தொடர்ச்சியான அறிக்கைகளை வெளியிட்டு வருகின்றது. அதன்படி காசாவில் இஸ்ரேல் வெற்றி பெறுவதையோ அல்லது கமாஸை அழிப்பதையோ அப்பாவி மக்கள் அழிக்கப்படுவதையோ அமெரிக்கா கண்டுகொள்ளவில்லை. பெரிய அளவிலான அழிவில் அமெரிக்காவின் பெயர் அடிபட்டு விடக்கூடாது என்பதே அதன் முக்கிய நோக்கமாகும். இதேவேளை ரபா படையெடுப்பு குறித்து ஈரான் அமைதி காத்து வருவதற்கு காரணமாக ஈரான் மறைமுகமாக அணு ஆயுத உற்பத்திகளை மேற்கொள்ளவும் அதன் மூலம் கமாஸிற்கு உதவுவதற்கு தன்னை தயார்படுத்தி வருவதாக எதிர்பார்க்கப்படுகின்றது.
இதேவேளை காசாவில் பாலஸ்தீனிய போராளிகளான கமாஸை தோற்கடிப்பதில் இஸ்ரேல் மொத்த வெற்றியை அடைவதற்கான வாய்ப்பு அல்லது சாத்தியத்தன்மை இல்லை என்று அமெரிக்க துணை வெளியுறவுத்துறை செயலாளர் கர்ட் காம்பெல் கூறுகின்றார். போருக்கு பிந்தைய காசாவை நிர்வகிப்பதற்கான தெளிவான திட்டத்தை வகுக்க உதவுமாறு அமெரிக்க அதிகாரிகள் இஸ்ரேலை வலியுறுத்தியுள்ள நிலையில் இத்தகைய கருத்துக்கள் வெளிவந்துள்ளன. இஸ்ரேலின் தற்போதைய ராணுவ மூலோபாயம் கமாஸை அழிக்க நிச்சயம் போதாது என அவர் மேலும் தெரிவித்தார். மியாமியில் நடந்த நேட்டோ இளைஞர் உச்சி மாநாட்டில் காம்பெல் இத்தகைய கருத்துக்களை கூறியுள்ளார். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கமாசுக்கு எதிராக மொத்த வெற்றியை அடைவதாக பல முறை சபதம் செய்துள்ளார். எனினும் அது அவருக்கு எட்டாக்கனியாகவே இருக்கப் போவதாக மேலும் கூறியுள்ளார். அமெரிக்காவில் இடம்பெற்ற செப்டம்பர் பதினோரு தாக்குதல்களை தொடர்ந்து ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈராக்கில் அமெரிக்கா தனது படையெடுப்புகளுக்கு பிறகு எதிர்கொண்ட தொடர்ச்சியான கிளர்ச்சியுடன் காசாவின் நிலைமையை ஒப்பிட்டு ஒரு அரசியல் தீர்வை காண வேண்டிய தேவை இருக்கிறது என்று காம்பெல் கூறுவதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் ஐக்கிய நாடுகளின் சபை பாதுகாப்பு சேவை உறுப்பினர் ஒருவர் உட்பட இருவர் உயிரிழந்தனர். ரபாவில் உள்ள ஐரோப்பிய மருத்துவமனைக்கு வாகனம் ஒன்றில் நேற்று திங்கட்கிழமை சென்றபோது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போர் ஆரம்பமானதிலிருந்து பாலஸ்தீன பகுதியில் உயிரிழந்த முதலாவது சர்வதேச ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சேவை உறுப்பினர் ஒருவரது இறப்பு என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சம்பவம் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் தலைவர் அன்டோனியோ குட்டர்ஸ் கவலை வெளியிட்டுள்ளார். இஸ்ரேல் கமாஸ் மோதல் ஆரம்பமானதிலிருந்து ஐக்கிய நாடுகள் சபையின் நூற்றி தொன்னூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் உயிரிழந்துள்ளதாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதனையடுத்து ஐ டி எஃப் தனது அறிக்கையினை வெளியிட்டுள்ளது. அதாவது தாக்குதல் யுத்த மண்டலத்திற்கு உள்ளேயே மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதனால் சந்தேகத்தின் பெயரிலேயே குறித்த வாகனங்கள் தாக்கப்பட்டதாகவும் மேலும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ரபா மீதான இஸ்ரேலின் படையெடுப்பில் மனிதாபிமான உதவியாளர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என ஐநா வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரெஸ் அவரது உத்தியோகபூர்வ எக்ஸ் தள இடுக்கையில் இதனை கூறியுள்ளார். குறித்த பதிவில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐநா பணியாளர்கள் மீதான அனைத்து தாக்குதலையும் நான் கண்டிக்கின்றேன். உடனடி மனிதாபிமான போர் நிறுத்தம் மற்றும் அனைத்து பணைய கைதிகளை விடுவிக்கவும் எனது அவசர வேண்டுகோளை மீண்டும் வலியுறுத்துகிறேன் என்று கூறியுள்ளார். தெற்கு காசாவில் உள்ள ரபாவில் ஐநா என தெளிவாக குறிக்கப்பட்ட வாகனத்தின் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் பாதுகாப்புத்துறையை சேர்ந்த ஒருவர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அன்டோனியோ குட்டர்ஸ் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதற்கிடையில் சனிக்கிழமை முதல் கடும் குண்டுவெடிப்புக்கு உள்ளான ஜபாலியா அகதிகள் முகாமை நோக்கி டாங்கிகள் முன்னேறுவதை கண்டதாக தப்பியோடிய குடியிருப்பாளர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்தனர். பாலஸ்தீன ஆயுத குழுக்களும் முகாமில் துருப்புக்களை எதிர்த்து போராடுவதாக அவர்கள் மேலும் கூறினார்கள். ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் ரபாவில் ஒரு முழு அளவிலான தாக்குதல் அராஜகத்தை தூண்டக்கூடும் என்று இஸ்ரேலை எச்சரித்தார். போருக்கு பின்னர் இஸ்ரேல் அரசாங்கத்திடம் காசா மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான குறிப்பிட்ட திட்டம் இல்லாத போதிலும் அடுத்தடுத்து ஜாலிபா நகரில் பாரிய அளவிலான தாக்குதல்கள் இடம்பெற தொடங்கின. அவர்கள் வடக்கு காசாவில் கமாஸ் மீண்டும் எழுச்சி பெறுவதாக கூறினர். இறுதியாக வடக்கு கிழக்கு பிராந்தியமான கார்கீவின் போர் முனைகளில் ரஷ்ய படையினர் முன்னேற்றம் கண்டு வருவதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இது குறித்து அந்த நாட்டு ராணுவ அதிகாரிகள் திங்கட்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வடக்கு கிழக்கு கார்கிவ் பிராந்தியத்தில் ரஷ்ய படையினர் தொடர்ந்து முன்னேறி வருகின்றனர். அங்குள்ள போர் முனைகளில் அவர்களது போர் திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறுகின்றன. ரஷ்ய எல்லையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வாவ்சான்ஸ் நகரின் புகர் பகுதிகளில் ரஷ்ய படையினருக்கும் உக்ரைன் ராணுவத்தினருக்கும் இடையே கடுமையான சண்டை நடைபெற்று வருகின்றது. அந்த பகுதிகளிலும் ரஷ்ய படையினர் முன்னேற்றம் கண்டு வருகின்றனர். நகரின் தொழிற்சாலை பகுதியில் துப்பாக்கிச் சண்டை நடைபெற்று வருகின்றது. இது தவிர பயில்னா கிராமத்தை சுற்றிலும் ரஷ்ய உக்ரைன் ராணுவத்தினர் கடும் மோதலில் ஈடுபட்டுள்ளனர். இதில் ரஷ்ய ராணுவத்திற்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை உக்ரைன் படையினர் மேற்கொண்டு வருகின்றனர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.